8 தொகுதிகளிலே வெற்றி பெறவில்லை என்றால் இந்த ஆட்சி முடிவுக்கு வந்துவிடும். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற தருணமாகிய இந்த துரோக ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும் என்பதற்கு நேரம் வந்துவிட்டது. பாராளுமன்ற தேர்தலோடு சட்டமன்ற இடைத்தேர்தலும் வர இருப்பதால் நீங்கள் நமது வெற்றி சின்னமாகிய பரிசு பெட்டியிலே அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் தமிழகத்தை வஞ்சிக்கின்ற, தமிழகத்திற்கு துரோகம் செய்கின்ற இந்த எடப்பாடியின் ஆட்சிக்கும் மோடியின் ஆட்சிக்கும் முடிவு கட்டுகின்ற நல்லதொரு வாய்ப்பு. இந்த தேர்தலில் நீங்கள் தமிழகத்தை துரோகம் செய்கின்ற மத்திய மாநில கட்சிகளுக்கு எதிராக வாக்களிக்கிறீர்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கும் அம்மாவின் தொண்டர்களுக்கும் துரோகம் செய்கின்ற இந்த பழனிசாமி கம்பெனிக்கு அம்மாவிற்கும் துரோகம் செய்வதை அவர்கள் விட்டு வைக்கவில்லை. அம்மா அவர்கள் மறைந்த பிறகு அவருக்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாது என்று நீதிமன்றம் வரை சென்ற கட்சிகளோடும் அம்மாவின் படத்தை சட்டமன்றத்தில் திறக்கக்கூடாது என்று சொன்ன கட்சிகளுடன் கூட்டணி வைக்கிறார்கள். அம்மாவிற்கே துரோகம் செய்த இவர்களை குறிப்பாக 2014 பாராளுமன்ற தேர்தலில் குஜராத்தை சேர்ந்த அந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா என்று நிர்வாகத்திலே சிறந்தவர் என்பதை நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அம்மாவிற்கு 37 தொகுதிகளிலே வெற்றி தந்தீர்கள். ஆனால் அம்மாவின் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் மோடியிடம் கட்சியையும் ஆட்சியையும் அடகு வைத்துவிட்டு மோடிதான் எங்கள் டாடி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த துரோகிகளுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும். அதுபோல இன்னொரு கூட்டணி, நாங்கள் காங்கிரஸ் தலைமையிலே ராகுல் காந்தியை பிரதமராக்கப் போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டணி. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த பொழுது தமிழ்நாட்டை புறக்கணித்தார்கள். திமுக மத்தியிலே ஆட்சியில் இருந்தபோது தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தது? அவர்கள் அமைச்சரவையிலே முக்கிய பதவிகளை பெற்றார்களே தவிர, அவர்களின் நலனை பெருக்கிக் கொண்டார்களே தவிர தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு திட்டத்தையும் கொண்டு வராத காரணத்தினால்தான் நீங்கள் 2011 சட்டமன்ற தேர்தலிலும் 2014 பாராளுமன்ற தேர்தலிலும் அவர்களுக்கு தோல்வியை தந்தீர்கள். தொடர்ந்து 2016 திமுகவை ஓரம் கட்டினீர்கள். அம்மாவின் மறைவிற்கு பிறகு அம்மாவின் தொகுதியிலே ஆர்கே நகரிலே திமுகவை அந்த தொகுதி மக்கள் டெபாசிட் இழக்க செய்தார்கள். பழனிசாமி கம்பெனிக்கு படு தோல்வியை தந்தார்கள். அம்மாவின் உண்மையான தொண்டர்களாகிய நமக்கு மாபெரும் வெற்றி தந்தார்கள்.
இன்றைக்கு சின்னம் நமக்கு மறுக்கப்பட்டு நமது கட்சிக்கு சின்னம் கொடுக்க தேர்தல் ஆணையம் மறுத்தது. உச்சநீதிமன்றம் சென்றுதான் நாம் சின்னத்தை பெற்றிருக்கின்றோம். அம்மாவின் ஆசையால் நமக்கு இன்றைக்கு பரிசு பெட்டகம் கிடைத்திருக்கிறது. நீங்கள் Tamilnadu டிலே இருக்கின்ற கல்லாப்பெட்டியை ஒழிப்பதற்கு இந்த பரிசு பெட்டிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும். விவசாயிகள், தொழிலாளர்கள், ஏழை எளிய மக்கள், நெசவாளர்கள், வியாபாரிகள், மீனவர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், வேலைக்காக காத்திருக்கின்ற இளைஞர்கள், தொழில் தொடங்க காத்திருக்கின்ற இளைஞர்கள், மோடியின் GST வரியால் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கின்ற சிறு குறு தொழில்களை மீட்டெடுப்பதற்கும், அதுபோல தமிழகத்தின் அனைத்து தரப்பினரும் நல்லதொரு வாழ்க்கையை தரத்தை பெறுவதற்கும், தமிழகம் தலை நிமிர்வதற்கும், தமிழர்கள் வாழ்வு மலர்வதற்கும் நீங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவளிக்க வேண்டும். உங்கள் தொகுதியின் வேட்பாளர் நமது தொகுதியின் மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களை தந்த முன்னாள் அமைச்சர், உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமாகிய அருமை சகோதரர் பழனியப்பன் அவர்கள், அவரை வெற்றி பெறச் செய்து இந்த பரிசுப்பெட்டி சின்னத்திலே வெற்றி பெறச் செய்து நமது தொகுதி மாத்திரமல்ல தமிழகத்துக்கு பல்வேறு திட்டங்களை அவர் பெற்றுத் தருவதற்கு அவரை டெல்லிக்கு நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் என்று உங்களை மீண்டும் கேட்டுக்கொண்டு நமது சின்னம் பரிசுப்பெட்டி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.